துரியோதனனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தான். நீ போய் தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு வா, நல்லவர்கள்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிட்டான். தர்மனை கூப்பிட்டான். அவனுக்கு வேற அசைன்மெண்ட், நீ தமிழ்நாட்டுக்கு போ, கெட்டவன் எல்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சு அவன் address, email ID, phone number, WhatsApp, Instagram எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டான். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் கிளம்பி போயிட்டான். இவன் கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் போறான், அவன் சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் போறான். குடியாத்தத்துக்கு வந்துட்டு தான் போனான். முதல்ல போய் துரியோதன கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து சொல்லிட்டான், நானும் அலைஞ்சுங்க, 8 கோடி தமிழர்கள், உன் பேச்சை கேட்டு நான் ராத்திரி பகல அலைஞ்சதான் மிச்சம், சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, ஒரு நல்லவனை கூட என்னால பார்க்கவே முடியல. நில் ரிப்போர்ட் கொடுத்துட்டான். அடுத்த மறுநாள் தர்மன் வந்தான். உன் பேச்சை கேட்டு நான் தமிழ்நாடு முழுக்க சுத்தினேன், ஒரு கெட்டவனை கூட என்னால பார்க்க முடியல, நில் ரிப்போர்ட் அப்படி கொடுத்துட்டான். தர்மன் அப்படி சுத்தின காலத்துல இங்க திமுக இல்ல, துரியோதனை அப்படி சுத்தின காலத்துல பிஜேபி இல்ல. அப்படித்தானே சுப்பண்ண, நம்ம நம்மளே பாராட்டிக்கணும். அப்போ ஒருத்தர் நல்லவன் கெட்டவன் என்பது அவர்களிடம் மாத்திரம் இல்லை, அவர்களை பார்க்கிற பார்வையிலும் இருக்கு, ஆட்டிடியூட்லயும் இருக்கு. அப்படி நல்லவர்களை கண்டுபிடித்து இந்த தேசத்தின் பணிக்காக இணைத்து, RSS இயக்கத்திற்கும் கம்யூனிஸ்ட் திராவிட கழகங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு நண்பர் கேட்பார். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டு கோபப்பட்டான்னா அவன் கம்யூனிஸ்ட், வருத்தப்பட்டான்னா அவன் RSS. இதுதான் RSS காரனுக்கும் கம்யூனிஸ்ட் காரனுக்கும் அதுதான் வித்தியாசம். ஒரு கிராமத்துல தீண்டாமை இருக்கு, உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு பிரச்சனை இருக்கு, சில ஆதிக்க ஜாதிகள் இருக்கு, குளத்துல குளிக்காத, தண்ணீர் இறைக்காத, கோவிலுக்குள் போகாதன்னு ஊர் கட்டுப்பாடு வச்சிருக்கிறான். இதெல்லாம் பார்த்து கம்யூனிஸ்ட் அப்படியே பொறுமை போவான். நான் உதாரணத்துக்கு அந்த காலத்து கம்யூனிஸ்ட் சொல்றேன், நீங்க இப்ப 25 கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற கம்யூனிஸ்ட் பத்தி நினைச்ச கூடாது. உடனே போராட்டம்மா, ஆர்ப்பாட்டம்மா, அந்த உயர் ஜாதிக்கு எதிரான ஒரு ஆதிக்க ஜாதிக்கு எதிரான போராட்டம்மா, ஊரே ரெண்டு பட்டு போகும், பிரச்சனையாயிடும். இது மாதிரி நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் சந்திச்சிருக்கோம். நான் சார்ந்த மதுரை மாவட்டத்திலே கம்யூனிஸ்டுகள் தீண்டாமை சுவர் இருப்பதாக சொல்லி பிருந்தாகரத்தை வந்து அந்த ஊர்ல பிரச்சனை பண்ணி, இன்னும் அந்த ஊர்ல பிருந்தாகரத்தை அந்த அம்மா வந்துட்டு போயிடுச்சு. அந்த அம்மா கால் வச்ச நேரம் 10 வருஷமா டெய்லி 10 போலீஸ் அங்க நின்றுட்டு இருக்கு, இன்னும் நிக்குது. ஊர் சமாதானம் ஆயிடுச்சு, போலீஸ்காரனை ஊரை விட்டு அனுப்ப முடியல. அதே RSS காரர்களுக்கு அந்த பிரச்சனை வந்தா ஒரு தீண்டாமை இருக்கிறது என்றால் கோவப்பட மாட்டான். கோவப்படுறவன் சுயம் சேவுக்கு இல்ல, வருத்தப்படுவான், சம்பந்தப்பட்டவரிடம் போய் பேசுவான். யார் அந்த பழக்கத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களது மனதில் ஒரு குற்ற உணர்ச்சியை உருவாக்குவான். இதெல்லாம் நாம் செய்கிற தவறு, பாவம்னு சொல்லுவான். இது போன்ற காரியங்களால் தான் இந்து சமுதாயம் இப்படி வரலாற்றில் தாழ்ந்து விட்டதுன்னு சொல்லுவான். அதனாலதான் மதமாற்றம் அதிகமாகி விட்டது என்று சொல்லுவான். தீண்டாமை தவறில்லை என்றால் உலகத்தில் எதுவுமே தவறில்லைன்னு சொன்ன பாலாசாஹேப் தேவரஸ் அவர்கள் சொன்ன அந்த கோட்பாடை சுட்டி காட்டுவான். நாளாக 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 அந்த ஊர்ல மனமாற்றம் ஏற்படும். அங்கே போலீஸ் தேவைப்படாது. நாம் எல்லாம் தனித்தனியாக தேசத்தின் நிலைமையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அதனால் எந்த பயனும் இல்லை.
நாம் எல்லாம் ஒன்றிணைந்து கூட்டாக ஒரு காமன் அஜெண்டா தயார் பண்ணி வருத்தப்படுவோம் என்பதுதான் இந்த கூட்டத்தின் நோக்கமே. இது வருத்தப்படும் வாலிபர் சங்கம். கலைஞர் அவர்கள் ஒரு கதை எழுதினார் ஆரம்ப காலத்துல. அப்படி கதை எழுதுனதுக்கு தான் அன்னைக்கு பேனா வைக்கணுங்க 80 கோடி ரூபாயில. அந்த கதையினுடைய சாரம் என்ன தெரியுமா? சகோதரி எல்லாம் கோவிச்சுக்க மாட்டீங்கன்னு சொன்னா தான், உறுதிமொழி கொடுத்தா தான் அந்த கதையை சொல்லவே முடியும். தயவு பண்ணி கோவிச்சுக்காதீங்க. ஒரு கணவன் மனைவி, அவர் அந்த ஊர்ல பெரிய மனிதர், ஒரு முதலாளி ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாரு. அவரோட மனைவி இருக்கிறாங்க. அங்க வேலை செய்யற ஒரு வேலைக்காரன் இருக்கான். ரொம்ப நாளா மனைவிக்கு குழந்தை இல்லை. என்ன காரணம்னா கணவன் ஆண் தன்மை இழந்தவன். இதுதான் கதை. நாம எல்லாம் சொல்ல கூசுகிற விஷயத்தை தான் கலைஞர் அற்புதமா கதையா பக்கம் பக்கமா வர்ணனை சொல்லி எழுதியிருப்பார். அதனால அந்த மனைவி எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அந்த பண்ணையில வேலை செய்யற வேலைக்காரன் உறவு கொண்டு அவர் ஒரு குழந்தை பெற்றுக் கொள்கிறார் என்பதுதான் கதை. அந்த கதைக்கு பேரு வான்கோழி. எனக்கு பாரதியார் எழுதிய வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்லும் போது எனக்கு கலைஞர் சொன்ன வான்கோழி கொண்ட தமிழ்நாடுன்னு எனக்கு இருந்து விட்டால் என்ன செய்வதுன்னு பயம் வந்து போச்சு. பாரதியாருக்கு இது வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, கலைஞருக்கு இது வான்கோழி கொண்ட தமிழ்நாடு. எவ்வளவு வித்தியாசம் பாருங்க, மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம். அப்படி இந்த தமிழ்நாட்டுடைய நிலைமையை இந்த திராவிட இயக்கங்கள் சீரழித்திருக்கிறது. உயர்ந்த இடத்தில் சிந்தித்துக் கொண்டிருந்த ஒரு நாகரிகத்தை, ஒரு பண்பாட்டை, ஒரு வரலாற்றை, தேசியவாதத்தை எல்லாம் சிதைத்த பெருமை இந்த திராவிட இயக்கங்களுக்கு உண்டு. இவர்கள் நாங்கள் தான் சமூக நீதியினுடைய ஜாம்பவான்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நாங்கள் தான் இந்த தமிழ் மொழியின் பெருமையை உயர்த்தினோம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நாங்கள் தான் பெண்ணுக்கு உரிமை வாங்கி கொடுத்தோம், பெண்ணடிமைத்தனத்தை ஒழித்தோம் என்று சொல்கிறார்கள். இவர்கள் எதையெல்லாம் சொல்கிறார்களோ அதற்கெல்லாம் நேர் எதிராக நடந்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஆனால் இவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அவற்றையெல்லாம் செய்தது தேசிய இயக்கங்கள் தான் என்பதுதான் உண்மையான வரலாறு. இதை செஞ்சதெல்லாம் தேசியவாதிகள். இன்னும் ஒருபடி உச்சத்துல போய் சொல்கிறேன், இந்திய திருநாட்டில் தேசியவாதிகள் செய்யாத எந்த நல்ல காரியத்தையும் திராவிட இயக்கங்கள் செய்ததில்லை என்பதுதான் நமது தமிழக வரலாறு. எந்த விஷயத்தையும் செஞ்சதில்லை. எல்லாத்துக்கும் முன்னோடி தேசிய இயக்கங்கள் தான். பெண்ணுரிமை, ஐயா தந்தை பெரியார் வராவிட்டால் இன்றைக்கு பெண்ணுக்கு இவ்வளவு உரிமை கிடைத்திருக்காது. பெண்ணுக்கு சொத்துரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னது யார்? பெண்ணுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொன்னது யார்? இளம் பெண்கள் விதவையாகி போகும்போது அவர்களுக்கு மறுமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னது யார்? ஆணுக்கு சமமாக பெண்ணை நடத்த வேண்டும் என்று சொன்னது யார்? ஈவே ராமசாமி பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டு செத்தவன் எங்கள் முப்பாட்டன் சுப்பிரமணிய பாரதி. பாரதியார் தான் பெண்ணுரிமைக்கு இந்தியாவிலே சாம்பியன். பாரதி சொல்லாத ஒரு விஷயத்தை திராவிட இயக்கங்கள் சொல்லி இருக்கட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விஷயம் சொல்லு, சவால் விடுறேன். மேடையில பகிரங்கமா சென்னையோ மதுரையோ கோவையோ திறந்த வெளியில ஒரு சவால், ஒரு விவாத மேடை வைத்துக் கொள்ளலாம் வாங்க. சுப்பிரமணிய பாரதியார் சொல்லாத ஒரு விஷயத்தை திராவிட இயக்கங்கள் சொல்லி இருக்கு. பெண்ணுரிமைக்கென்று அவதாரம் எடுத்து வந்தவன் நான் பாரதி. ஏன்? பெண்ணையே அவன் பராசக்தியின் வடிவமாக பார்த்தவன் பாரதி.
பாரதியாருடைய இரண்டாவது மகள் சகுந்தலா பாரதி ஒரு சின்ன புத்தகம் எழுதியிருக்கு அந்த அம்மா, என் தந்தை பாரதி அப்படின்னு. அதுல ஒரு இடம் நம்ம எல்லா ஆண் வர்க்கத்தை எல்லாரையும் கண்கலங்க வைக்கிற ஒரு இடம். அவள் சொல்கிறாள், எனக்கு 8-9 வயது இருக்கும், சிறுமி நான். என் அப்பா பாரதி என்னை வரவேற்பறையில வரவேற்பார், பூஜை அறை பக்கத்துல நிறுத்துவார். இப்படி நெல்லுமான்னு சொல்லுவார். என்னப்பா என்ன செய்யணும்னு கேட்பேன். இப்படி நெல்லு என்று சொல்லிவிட்டு சாஷ்டாங்கமாக என் காலில் விழுந்து என்னை வணங்குவார். நான் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போவேன். 8 வயது சிறுமி நான், 30 வயது அவர் என் தந்தை பாரதிக்கு. எனது அப்பா என்னை பெற்றவர். என்னப்பா நீ என் காலில் விழுகிறேன்னு சொன்னா சொல்லுவாரு, நீதாம்மா பராசக்திமா, என் மக இல்லம்மா, நீ பராசக்தி. பெண்ணை பராசக்தியாக பாவிக்க வேண்டும் என்று போதனை செய்தவன் அல்ல பாரதி, அதை வாழ்ந்து காட்டியவன் பாரதி. தன் பெற்ற மகளை கூட வணங்கியவன் பாரதின்னு சொன்னா திராவிட இயக்கங்கள் எங்கே? தான் பெற்ற மகளை திருமணம் செய்து கொண்டதாக கதை எழுதிய கருணாநிதிக்கும் பெற்ற மகளை பராசக்தியாக வணங்கிய பாரதிக்கும் ஏவி வைத்தால் எட்டுமா? திராவிடமும் தேசியமும் ஒன்னா? பாரதியும் கருணாநிதி ஒன்னா? பாரதியின் பேனாக்கு செலவுண்டா? கருணாநிதியின் பேனாக்கு 80 கோடியில செலவு வைக்கணும். 8 ரூபா பேனாவை ஆயுத பூஜையில வச்சு சாமி கும்பிட்டா அது மூட நம்பிக்கை. 80 கோடி ரூபாய்க்கு கடலுக்குள்ள செலவச்சா அது பகுத்தறிவு. என்ன அக்கிரமம் அது? எது பகுத்தறிவு, எது மூட நம்பிக்கை? இவனெல்லாம் கேட்க அல்லாம இருக்கான்.
அதாவது சூரியனே இருக்கும் பொழுது டார்ச் லைட் எதுக்குன்னு தூக்கி போட்டுட்டாரு. நாம பார்த்தோம்ல, டிவியை உடைச்சாரா இல்லையா? அந்த மானஸ்தன் எங்க இப்ப? என்ன சொன்னாரு? நான் ஊழலோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்னாரு. அதெல்லாம் பிதற்றல், மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு கட்சி நடத்தி கேவலம் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு விலைக்கு போய் டார்ச்சை அடமானம் வச்ச ஒருத்தரை பத்தி நீங்க கேள்வியும் கேட்க வேண்டாம், நான் பதில் சொல்லுவேன். என்ன அவசியம் டார்ச் லைட்டை தூக்கி போட்டுட்டு திமுக ஆதரவுல ராஜ்யசபாக்கு போறதுக்கு? உங்களை மாதிரி அந்த மாதிரி போனவங்க நான் யார் பேரையும் சொல்ல விரும்பல. அவங்கெல்லாம் ராஜ்யசபால வாயை தச்சு வச்சுட்டு உட்கார்ந்து இருந்ததெல்லாம் நான் சொல்ல முடியும். அதனால இவர் போனதுனால ஒரு லாபமும் தமிழ்நாட்டுக்கு கிடையாது. அவர் தன்மானமற்றவர். நான் தான் சொன்னேனே, அது ரோடு ஷோ தான். ஏன்னா வெறும் ரோடு தான் இருந்தது. நிறைய ஊடகங்கள்ல நம்ம பார்த்தோம். மக்கள் இருந்தா அது மக்களுக்கு சோபா இருந்திருக்கும். இந்த அரசாங்கத்தின் மீது அவ்வளவு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்படுவதற்கு முன்பாக மக்கள் மத்தியில ஒரு விரக்தி, இந்த அரசாங்கத்தை நீக்க முடியாதோ என்பது போல ஒரு விரக்தி இருந்தது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைக்கப்பட்டு தமிழகத்தில் வலிமையான தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்ததிலிருந்து மக்கள் மத்தியிலே இந்த ஊழல் அறிவற்ற தன்மை இந்த திராவிடியன் ஸ்டாக்கு கிட்ட என்னால் தொடர்ந்து பார்க்க முடியும். என்ன படை எடுக்கிறாங்க? நீங்க எதுக்கு தயாராகிருக்கீங்க? ஆகாஷுக்கா பிரம்மாசுக்கா? எனக்கு ஒன்றும் புரியலையே. இவங்க எதுக்கு இப்ப தயாராகிருக்காராம்? அதாவது ஒரு முட்டாள்தனமான பேச்சு. மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு மரியாதையாக தன்னை அடுத்தவர் மதிக்கிறது மாதிரியா நடத்தி கொள்ள வேண்டும். ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்தாலே உளறல் என்பது போல அவர் பேசி வருகிறார். நீங்க பாத்தீங்கன்னா நான் பல முறை அதை சொல்லிட்டேன். சிந்தூர்ல ஹீரோ யாரு? டெக்னாலஜி. டெக்னாலஜியின் மூலமாக, தொழில்நுட்பத்தின் மூலமாக இராணுவ வீரர்கள் 2 பேர் தான் உயிர் பலியானது. போக மத்திய அரசாங்கத்தை இன்னைக்கு சாலைகள் பணி நடக்குதுன்னா இந்த ஸ்டேட் ஹைவேஸா வேலை நடக்குது, நேஷனல் ஹைவேஸ். ஆகவே அந்த மாதிரியாக செய்து கொண்டு இருக்கும் பொழுது என்னவோ டெல்லியிலேருந்து படையெடுத்தா என்ன வீரம் பேசுறது? நான் கேட்குறேன் இந்த அறிவற்ற திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்திட்ட, என்னவோ தமிழ்நாடே கால்டுவெல் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தமிழ் தாயே பிறந்தாள, வெக்கமா இல்லையா? எங்க மாமன்னன் ராஜராஜ சோழனோட தகப்பனார் யாருன்னா அது உதயநிதிக்கும் தெரியாது, இன்பநிதிக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு முட்டாள் கூட்டம் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம். அதனால தயவு செய்து என்னவோ டெல்லி வேற மாதிரியும் நீங்க வந்து படையெடுப்ப, நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் சொல்றார், இந்த நான் அரசாங்கத்தின் அனைத்து நடவடிக்கை ஆதரிக்கிறேன்னு. என்ன அவசியம் டார்ச் லைட்டை தூக்கி போட்டுட்டு திமுக ஆதரவுல ராஜ்யசபாக்கு போறதுக்கு? உங்களை மாதிரி அந்த மாதிரி போனவங்க நான் யார் பேரையும் சொல்ல விரும்பல. அவங்கெல்லாம் ராஜ்யசபால வாயை தச்சு வச்சுட்டு உட்கார்ந்து இருந்ததெல்லாம் நான் சொல்ல முடியும். அதனால இவர் போனதுனால ஒரு லாபமும் தமிழ்நாட்டுக்கு கிடையாது. அவர் தன்மானமற்றவர். அதாவது சூரியனே இருக்கும் பொழுது டார்ச் லைட் எதுக்குன்னு தூக்கி போட்டுட்டாரு. நாம பார்த்தோம்ல, டிவியை உடைச்சாரா இல்லையா? அந்த மானஸ்தன் எங்க இப்ப? என்ன சொன்னாரு? நான் ஊழலோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்னாரு. அதெல்லாம் பிதற்றல், மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு கட்சி நடத்தி கேவலம் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு விலைக்கு போய் டார்ச்சை அடமானம் வச்ச ஒருத்தரை பத்தி நீங்க கேள்வியும் கேட்க வேண்டாம், நான் பதில் சொல்லுவேன். நான் தான் சொன்னேனே, அது ரோடு ஷோ தான். ஏன்னா வெறும் ரோடு தான் இருந்தது. நிறைய ஊடகங்கள்ல நம்ம பார்த்தோம். மக்கள் இருந்தா அது மக்களுக்கு சோபா இருந்திருக்கும். இந்த அரசாங்கத்தின் மீது அவ்வளவு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்படுவதற்கு முன்பாக மக்கள் மத்தியில ஒரு விரக்தி, இந்த அரசாங்கத்தை நீக்க முடியாதோ என்பது போல ஒரு விரக்தி இருந்தது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைக்கப்பட்டு தமிழகத்தில் வலிமையான தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்ததிலிருந்து மக்கள் மத்தியிலே இந்த ஊழல் அறிவற்ற தன்மை இந்த திராவிடியன் ஸ்டாக்கு கிட்ட என்னால் தொடர்ந்து பார்க்க முடியும். என்ன படை எடுக்கிறாங்க, நீங்க எதுக்கு தயாராகிருக்கீங்க? ஆகாஷுக்கா பிரம்மாசுக்கா? எனக்கு ஒன்றும் புரியலையே. இவங்க எதுக்கு இப்ப தயாராகிருக்காராம்? அதாவது ஒரு முட்டாள்தனமான பேச்சு. மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு மரியாதையாக தன்னை அடுத்தவர் மதிக்கிறது மாதிரியா நடத்தி கொள்ள வேண்டும். ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்தாலே உளறல் என்பது போல அவர் பேசி வருகிறார். நீங்க பாத்தீங்கன்னா நான் பல முறை அதை சொல்லிட்டேன். சிந்தூர்ல ஹீரோ யாரு? டெக்னாலஜி. டெக்னாலஜியின் மூலமாக, தொழில்நுட்பத்தின் மூலமாக இராணுவ வீரர்கள் 2 பேர் தான் உயிர் பலியானது. போக மத்திய அரசாங்கத்தை இன்னைக்கு சாலைகள் பணி நடக்குதுன்னா இந்த ஸ்டேட் ஹைவேஸா வேலை நடக்குது, நேஷனல் ஹைவேஸ். ஆகவே அந்த மாதிரியாக செய்து கொண்டு இருக்கும் பொழுது என்னவோ டெல்லியிலேருந்து படையெடுத்தா என்ன வீரம் பேசுறது? நான் கேட்குறேன் இந்த அறிவற்ற திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்திட்ட, என்னவோ தமிழ்நாடே கால்டுவெல் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தமிழ் தாயே பிறந்தாள, வெக்கமா இல்லையா? எங்க மாமன்னன் ராஜராஜ சோழனோட தகப்பனார் யாருன்னா அது உதயநிதிக்கும் தெரியாது, இன்பநிதிக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு முட்டாள் கூட்டம் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம். அதனால தயவு செய்து என்னவோ டெல்லி வேற மாதிரியும் நீங்க வந்து படையெடுப்ப, நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் சொல்றார், இந்த நான் அரசாங்கத்தின் அனைத்து நடவடிக்கை ஆதரிக்கிறேன்னு. அதாவது சூரியனே இருக்கும் பொழுது டார்ச் லைட் எதுக்குன்னு தூக்கி போட்டுட்டாரு. நாம பார்த்தோம்ல, டிவியை உடைச்சாரா இல்லையா? அந்த மானஸ்தன் எங்க இப்ப? என்ன சொன்னாரு? நான் ஊழலோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்னாரு. அதெல்லாம் பிதற்றல், மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு கட்சி நடத்தி கேவலம் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு விலைக்கு போய் டார்ச்சை அடமானம் வச்ச ஒருத்தரை பத்தி நீங்க கேள்வியும் கேட்க வேண்டாம், நான் பதில் சொல்லுவேன். என்ன அவசியம் டார்ச் லைட்டை தூக்கி போட்டுட்டு திமுக ஆதரவுல ராஜ்யசபாக்கு போறதுக்கு? உங்களை மாதிரி அந்த மாதிரி போனவங்க நான் யார் பேரையும் சொல்ல விரும்பல. அவங்கெல்லாம் ராஜ்யசபால வாயை தச்சு வச்சுட்டு உட்கார்ந்து இருந்ததெல்லாம் நான் சொல்ல முடியும். அதனால இவர் போனதுனால ஒரு லாபமும் தமிழ்நாட்டுக்கு கிடையாது. அவர் தன்மானமற்றவர்.